சங்கிங்க வந்து இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வரும், இதை பேசாமல் இருக்காது, காலப்போக்கில் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு தான் வந்து நிற்கும் சங்கிங்க எல்லாம். ஏன்னா மாட்டுக்கறிக்கு எதிராக பேசுறது ஆட்டுக்கறிக்கும் கோழிக்கும் மீனுக்கு எதிராக எப்படி பேசாமல் இருக்கும், எப்படி இங்கே தான் வந்து நிற்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். மோடி போய் பேசுகிறாரு காஷ்மீரில் உட்காந்துக்கிட்டு என்ன பேசுகிறாரு? பெரும்பான்மையான மக்களின் உணர்வை வந்து புண்படுத்துகிறாங்க, ஆட்டுக்கறிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறாரு. இங்கே மாட்டுக்கறிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்கல்ல, அதே வேலையை ஆட்டுக்கறிக்கு எதிராக மோடி பண்ணுறாரு. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கன்னட படம் ஒன்று பார்த்தேன், குஸ்தின்னு. அதில் சுதீப் நடிச்சிருப்பாப்புல. அது ஒரு சாஃப்ட் இந்துத்துவ படம் தான். ஆனால் நடுநிலை இந்து மாதிரி நான் பிராமின் இந்து தான் அதில் நடிச்சிருப்பாப்புல. ஹீரோ வந்து நான் பிராமினாக காட்டியிருப்பாங்க அந்த படத்தில் சுதீப்பை வந்து. அதில் வந்து ஒரு காட்சி அமைச்சிருப்பாங்க. அந்த படத்துக்கும் அந்த காட்சிக்கும் தேவையே கிடையாது பார்த்துங்க, ஆனாலும் இருக்கும் அந்த படத்தில். ஒரு கடை வீதியில் நடந்து போவாப்புல, அதில் வந்து ஆடு வெட்டுற கடை ஒன்று இருக்கும். ஒரு குழந்தைய அழைச்சிட்டு போவாப்புல ஒரு கூட. அந்த குழந்தையோட கண்ணையும் மூக்கையும் மூடுவாப்புல. இது மாட்டுக்கறிக்கு எதிராக பண்ணுற பிரச்சாரம் மாதிரியே இருக்கும். ஆனால் ஆட்டுக்கறிக்கு எதிராக அந்த பிரச்சாரம் பண்ணானுவோம். அந்த படம் பார்க்குறப்ப எனக்கு தோணுச்சு, ஓ இந்த இடத்துக்கு தான் வருவானுங்க போல இவனுங்க எல்லாம், ஆர்எஸ்எஸ் Bjp சங்கி கும்பல்லாம் இருக்கானுங்களே, நம்ம ஆட்டுக்கறி திங்கக்கூடாது, கோழிக்கறி திங்கக்கூடாது, மீன் கறி திங்கக்கூடாது இடத்துக்கு வந்துருவானுங்க, மாட்டுக்கறிக்கு எதிராக மட்டும் உனக்கு பேசல, இந்த இடத்துக்கு வருவானுங்க. எனக்கு அன்னைக்கே தோணுச்சு பார்த்துங்க. அதை தான் நீ மோடி வந்து பேசுறாரு கரெக்டாக. வழக்கமாக இந்த பிரச்சாரத்தை வந்து சங்கி பயலுங்க தான் பண்ணுவானுங்க. நடுவில் இந்துக்களை திருந்துங்கள், திமுக இந்துத்துவாவை அழிக்க பார்க்குது, இந்து மதத்தை அழிக்க பார்க்குது அப்படின்னு ஒரு பிரச்சாரம் ஒன்று பண்ணுவானுங்க. அதே கேள்வியை தான் நானும் கேட்குறேன். நடுநிலை இந்து இருக்கீங்கல்ல, நான்வெஜ் சாப்பிட்ற நடுநிலை இந்து இருக்கீங்கல்ல, இந்த பிரச்சாரத்தை இங்கே மோடி பண்ணால் ஒத்துப்பீங்களா? நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா? ஆடு கோழி மீன் திங்க கூடாது முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணிட்டீங்கன்னா போயிட்டு பாஜகவுக்கு தாராளமாக ஓட்டு போடுங்க. இல்லைன்னா யோசிச்சு பாருங்க. இவனுங்களுக்கு வந்து இவனுக்கு செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்க வக்கு கிடையாது, செய்ய போகிறத சொல்லி ஓட்டு கேட்க வக்கு கிடையாது பார்த்துங்க. ஏன்னா பொறுக்கி தானே தானே பண்ண போறீங்க, மத கலவரம் தானே பண்ண போறீங்க, அதை போய் சொல்ல முடியாதுல்ல பொது வெளில. அதுக்காக எதை வச்சு அரசியல் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்குங்க. ஆடு திங்கிறாங்க, புண்படுதான். ஆ என்னடா பித்தலாட்டம் இது? இங்கே ஒரு சிதம்பரத்தில் ஒரு அம்மாவை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அந்த அம்மா என்ன சொல்லுது, நான் வந்து ராமர் கோயிலுக்கு ஆச்சிட்டு போவாங்குது. வெக்கமா இல்லையா உனக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு? இதெல்லாம் ஒரு தேர்தல் வாக்குறுதின்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்குறான். வேற ஏதாவது வளர்ச்சி திட்டமே இங்கே செய்யறதுக்கு ஒன்றுமே இல்லையா சிதம்பரத்தில்?